ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வசத்ரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். அன்பாய் அடங்காதவராய் என்றும் முதன்மையாய் இதில் முதன்மையாக வரும் ராஜயோகம் கொண்டவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரிய திறமை கொண்டவரும் தன்னை போல் மற்றவரை நேசிக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவரும் மற்றவருக்காக உழைக்கும் உத்தம உள்ளம் கொண்டவரும் பெரும் தொழிலதிபராவரும் காலபுருஷனுக்கு 9 கூறிய நீதிமானாக இருக்கும் தனு ராசி உதித்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்னும் 2 நாட்களில் உங்கள் வாழ்க்கை எடிலாத செல்வாக்கு யோகத்தினால் சுப செலவினால் சொத்து சுகம் திடீரென அமையப்போகும். ஏனெனில் உங்கள் ராசிக்கு 6க்கும் 11க்குரிய சுக்கிர பகவான் சுப செலவை தரப்போகின்றார். அவர் பார்க்கும் இடம் விரயம், 12ஆம் இடம். லாப வீட்டுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபங்கள் பெருகி யோகங்கள் பெருகப் போகிறது இந்த காலகட்டங்களில். இன்னும் 2 நாட்களில், அதாவது 29/6/2025 வரும் ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6இல் உட்கார்ந்து 12ஐ பார்ப்பது அதிசயமான ஹர்ஷயோகத்தை கொடுத்து புது சுப செலவினால் பணபரமும் தனபரமும் கூடும். மிகவும் சாதுரியமான யோகம் பெற்று பெரும் தனமந்திர பட்டியலில் வரப்போறீங்க. மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்றும் மகாலட்சுமி அருட்கடாட்சம் பெற்றவர்கள். பொதுவாகவே உபயராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை இந்த தனுர் ராசி பெறுகிறது. ஏனெனில் இந்த ராசியில்தான் ஆஞ்சநேயர் பருவ அவதாரம் பெற்ற மூலம் நட்சத்திரமும் மகாலட்சுமியின் அவதாரம் பெற்ற பூராட நட்சத்திரமும் அமைந்துள்ளது. மேலும் பெரும் தனத்தை குடிக்கக்கூடிய குரு பகவான் தன் மூலத்துடைய வீட்டில் முழு ஆட்சி பலத்துடன் இந்த வீட்டில் தான் வருகின்றார். ஆக மொத்தத்தில் இந்த குரு பிரகஸ்பதியா குரு பகவான் தனுர் ராசிக்கு மிக பெரும் ராஜயோகத்தையும் பெரும் தனயத்தையும் கொடுக்க எப்பொழுதுமே ராஜாவாக ராஜகுருவாக பலம் பெறுகின்றார். இது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இந்த சுக்கிர பெயர்ச்சி 27 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் இடில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜாவை மாற்றப் போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. சுகங்களை அனுபவிக்க போறீங்க. வாகன யோகத்தை சிலர் மாற்றி புது வாகனத்தை வாங்க போறீங்க. வீடு வாசல் பழுது பார்த்து புது வீடு ஆக்க போறீங்க. திடீரென சில ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய நேரத்தையும் அடுக்குமாடி யோகத்தையும் இந்த சுக்கிர பகவானே உங்கள் வாழ்க்கையில் தர யோகமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தினந்தோறும் முடிந்தால் பசுமாட்டிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்தீரை கொண்டு பசுமாட்டி வாழை தொட்டு வரும்பொழுது உங்கள் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் நீங்கள் கோயிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் விநாயகர் கோயிலுக்கு பின்பக்கமாக உட்கார்ந்து ஒரு 15 முறையாவது ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதர்தானிய சமிருத்திமே தேகி தாபய சுவாகா என்ற சுலோகத்தை 15 முறை சொல்லி வரும்போது மகாலட்சுமியின் அருட்கடாட்சமும் முருகப்பெருமானின் அருட்கடாட்சமும் விநாயகப் பெருமானின் குருவர்களும் கிடச்சி என்றும் பொருளுடன் என்றும் மிதந்தவராய் செல்வ சீமானாய் வாழக்கூடிய யோகத்தை திடீரென உங்கள் வாழ்க்கைக்கு சட்டென வரும் யோகத்தை பெற்று மிக பெரும் தனவந்தரா மாற்றுவது இந்த தனுசு ராசிக்காரருக்கு இந்த சுக்கிர பயிற்சியா சுப செலவும் சொத்து சுகமும் அமைந்து மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.